Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பட்டர் பீன்ஸ் கூட்டு தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், கலந்த சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் பட்டர் பீன்ஸை சேர்த்துக்கிறேன். இது அரை கிலோ அளவில் தோலோடு இருந்ததுங்க. தோலை நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டர் பீன்ஸில் நிறைய டைப் இருக்குது. சில இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சில இது ரொம்ப நைஸாக இருக்கும். நைஸாக இருக்கிறத குக்கரில் வச்சிங்கன்னா குழஞ்சிரும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அதனால் நான் குக்கரில் வச்சுக்கிறேன். அது கூடவே ஒரு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்குன்னா கூட ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டர் பீன்ஸில் சேர்க்குற உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பட்டர் பீன்ஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட்டுனால குறைவாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கருக்கு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். பட்டர் பீன்ஸ் வேகிறதுக்குள்ளே அதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் தண்ணி சேர்க்காம ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆகிட்டு இது தனியாக இருக்கட்டும். குக்கர் தம் அடங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், பட்டர் பீன்ஸில் ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. பட்டர் பீன்ஸும் அதே சமயம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடாயில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்பைசஸ் பிடிக்காதுன்னா நீங்கள் கடுகு உளுந்தம் பருப்பு கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் கூட்டுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பாதி வதங்கியிருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் பொடியாக கட் பண்ண சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாகி கரையிற வரைக்கும் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகி வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஒரு தடவை நல்லா தக்காளியோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இந்த கூட்டு சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற பட்டர் பீன்ஸை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஜார் அலம்பி அந்த தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒருக்க நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சுக்கலாம். ஊடையில் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ட்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கணும். அப்படின்னா தான் கூட்டு ஆறுனாலும் ரொம்ப இறுகாமல் இருக்கும். இல்லைனா ரொம்ப ட்ரை ஆயிரும் கூட்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பட்டர் பீன்ஸ் கூட்டு ரெடி.